ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலக்ஷ்மியின் ஆத்ம வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2026 எப்படி இருக்க போகுது என்பதை தான் இந்த பதிவுகளில் தெளிவாக துல்லியமான பலன்களாக காண இருக்கிறோம். 2026 இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கும். வருடம் 1/1/2026 கூட்டினீங்கன்னா நம்மளுக்கு வந்து 3ஆக வரும். அப்போ சூரியன் குரு ஆதிக்கத்தில் வருது. அது மட்டும் இல்லை, பிறக்கக்கூடிய தமிழ் ஆண்டுன்னு சொல்லக்கூடிய பராபவ ஆண்டும் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஆண்டாகவே காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வருடம் மட்டுமல்ல, 2031ஆம் ஆண்டு வரை நம்ம நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸ், தடைகள், தாமதங்கள், பல்வேறு தரப்பட்ட இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள், பூகம்பம், நிலநடுக்கம், அதே போல் பயங்கரவாத தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், எதிரிகளுடைய அச்சுறுத்தல், நம்ம நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே செல்கிறோம் இல்லையா? ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் நல்லா வந்தாலே ஒரு கண் திருஷ்டி, ஒரு போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு இருக்கும்பொழுது நம்ம இந்தியா இன்னும் வல்லரசாக மாறிக்கொண்டு வரும்பொழுது பலருடைய போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு அது வரும். அது மூலியமாக நம்மளெல்லாம் எப்படி தாக்கலாம்னு சொல்லிட்டு தீவிரவாதிகள், தீவிரவாத அச்சுறுத்தல் இதெல்லாம் அதிகரித்து காணப்படும். பயங்கரவாதத்துக்கூட நம்ம வந்து என்ன சொல்கிறது, அஹிம்சா வழியில் அப்படின்ற மாதிரி போட்டி போடுற மாதிரி இருக்கும். எல்லா வித இடர்களையும் அதே போல் எப்போ மழை பெய்யும், எப்போ வெயில் அடிக்கும், எப்போ என்ன ஆகும், பஞ்சபூதங்கள் எப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஆக்ரோஷமாக செயல்படுவாங்க என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம இறை வழிபாடுகள்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம பரணி தீபம் ஏற்றுறதோட தாத்பரியம்லாம் அப்படி அதன் அடிப்படையில் தான்றதை வந்து நம்ம அந்த பதிவுகளெல்லாம் பார்த்துருக்குறோம். அதை இங்கே நினைவூட்டுறேன். இந்த 26ல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய் தாக்கங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து சனியானவர் நம்மளுக்கு பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் இருக்கிறார். குரு இப்போ காற்று ராசியான மிதுனத்தில் இருக்கிறவர். அடுத்து வந்து நமக்கு அவரும் பிரளய ராசிக்கு வந்து ஜூன் 2க்கு அப்புறம் பயிற்சி ஆகி வருவார். ஏற்கனவே ராகு நம்மளுக்கு கும்பத்திலும் சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்து அவருடைய சேஷ்டைகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். கேது இங்கே வந்து சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அமர்ந்திருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரியன் வரும்பொழுது நம்முடைய அரசியல் அரசாங்கத்தெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள், ஏற்றங்கள், ஒரு அதிரடி திருப்பங்கள்லாம் ஏற்படும். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் வந்து பெரிய வந்து அரசியல் மாற்றங்கள் இதெல்லாமே நிறைய ஏற்படும். ஏற்கனவே வந்து அமெரிக்காவுடைய அதிபர் நம்ம ட்ரம்ப் என்ன போடு போடுறாருன்னு நமக்கு எல்லாருமே தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவில் இன்னும் பரபரப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் பரபரப்போ பரபரப்புன்னு சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷன் டைம் வேறு. அதனால் வந்து பழமை வாய்ந்த கட்சிகள்லாம் கொஞ்சம் பலம் குறையிறது.
ஒரு புதிய கட்சிகள்லாம் பலம் பெருகுவது, அதே போல் அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகளுக்கிடையே வந்து ஒரு காரசாரமான ஒரு வாக்குவாதங்கள், அதே மாதிரி நல்ல செலிப்ரிட்டி இருக்கிறாங்க இல்லையா, புகழ்பெற்றவர்கள், அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி அவங்களுடைய சொந்த வாழ்க்கை அவங்களுடைய பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படுற வகையில் எல்லா விஷயங்களுமே அவங்க பர்சனலி வெளி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லா விஷயங்களையுமே இந்த உயர் பொசிஷனில் இருக்கிறவங்க அவங்க வந்து ஊடகத்துறை, கலைத்துறை, ஆன்மீகத்துறை, அரசியல்வாதிங்க இங்கே மட்டும் இல்லை, நான் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அனைவருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லியாச்சு. கோயில்களை வந்து ரொம்ப பராமரிக்கணும். கோயில்களில் வந்து உழவார பணிகளை மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அந்த உழவார பணி என்பது நம்மளுக்கு மிகப்பெரிய கிரக தோஷங்களை போக்கி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் 12 ராசிகளும் வந்து என்ன பண்ணலான்னா நிறைய விவசாயிகளுக்கு நிறைய உதவி பண்ணுவது. ஏன்னா அவங்க வந்து விவசாயம்தான் ஒரு நாட்டோட அடிப்படை ஆணிவேர்னு சொல்லலாம். அந்த விவசாயம் சிறப்பாக இருக்கும்போது எல்லா துறையுமே சிறப்பாக இருந்துடும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த காலகட்டம் வந்து இந்த விவசாயிகள் கஷ்டமாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது. ஒரு சிலர் வந்து இந்த காலகட்டம் இந்த கருப்பாடுகளை அந்த விவசாயிகளுக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுக்கொள்ளலாம். பசுக்கு கோசாலைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, பசுவுக்கு நம்மளால் இயன்ற அந்த பராமரிப்பு, கறவை நின்ற பசு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த கோ சம்ரக்ஷணம்லாம் பண்ணும்பொழுது இந்த கிரகத்தாக்கங்கள் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பாதிக்காது. அப்போ இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு தொழில் புரட்சி, அதே போல் மக்கள் அனைத்து வகையிலையுமே சமுதாயத்தாலையும் தொழிலாலையும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே நம்மளால் வந்து ஜட்ஜு பண்ண முடியாது. பசுத்தோல் போர்த்திய புலிகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். எல்லா வகையிலையுமே இயற்கை சீற்றங்கள்லேருந்து இதை திருப்பி ஒரு தடவை அன்றை பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளுடைய அனைத்து வகையிலையுமே நம்ம வெளி சூழல், உள் சூழல், நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம வந்து நம்ம மேலும் மேலும் நம்ம வந்து நல்லா சிறப்பாக எல்லா சூழலையும் கடந்து வருவதற்கு நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணத்தோடு ஒரு இறைவனுடைய திருநாமத்தையும் இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வந்து சேரிட்டி தான தர்மம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை போல பிறரையும் நீங்கள் வந்து நினைத்து நீங்கள் அரவணைத்து செல்லும் பொழுது, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் இப்போ சனி வந்து டிரான்சிட்டில் போய்கிட்டு இருக்கார். அப்போ அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்தும் பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான பலன்களும் மிக சிறப்பாக நடைபெறும். மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். மேஷம் மோசமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் கேட்கவே கூடாது. எப்போ நம்ம நாவிலிருந்து என்ன சொல் வருதோ மேலேருந்து ததாஸ்து தேவதைகள் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்குமா. மேஷம் இந்த 26 மேன்மையான வருடம். ஏழரை சனியில் வந்து பீடிக்கப்பட்டிருக்கிறீங்க.
அதனால் கவலை கிடையாது. ஃபஸ்ட்டு தேர்டு கொஞ்சம் அவேராக கலந்து வந்துடுங்க. மற்றவங்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோவப்படாதீங்க. பொறுமை, நிதானம் பிரதானம், பொறுப்புணர்வு இது இருக்கும்போது அடிச்சு தூள் கலப்பிடலாம் அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் ரவுண்டு சோதனைகளை சவால்களை சந்தித்து சாதனையாளர்கள் ஆவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து எதுவுமே ஒரு காரியங்கள் வந்து நடக்கலை, ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருக்கிறோம், உடல் ஆரோக்கிய குறைபாடு, தொழில் வந்து சரியாக அமையலை, வருமானம் இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, உறவுகள்லாம் வந்து என்னை வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க, நான்லாம் எதுக்கு இருக்கலாம் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட்லலாம் போயிடுறீங்க. உயிர் மட்டும்தான் இருக்குதுன்னு. அந்த உயிரையாவது கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு ஜூன் வரைக்கும் கொஞ்சம் வந்து அப்படியே ஏற்றத்தாழ்வுகள் கடந்து வந்தாலும் ஜூனுக்கு பிறகு ஒரு வேகம் சிறப்பாக எடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் அதனால் என்ன பண்ணுறீங்க, ஜான் ஸ்டார்ட் ஆன உடனே உங்களுடைய முயற்சிகளை போடுங்க. இடைவிடாத முயற்சி, பயிற்சி உங்கள் வாழ்வின் மகிழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பதவி மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், நல்ல தொழில் மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இது குடும்ப உறவுகளில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். பெண்களுக்கு வந்து தொழில் செய்கிற இடங்களில், வீட்டில், மாமியார் வீட்டில், புகுந்த வீட்டில், பிறந்த வீட்டில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது. ரொம்ப மன அழுத்தம், டிப்ரெஷன், உடல் ஆரோக்கிய குறைபாடில் இருந்த மேஷம் இப்போ அதிலிருந்தெல்லாம் படிப்படியாக கொஞ்சம் வெளியே வரும்னு சொல்லலாம். குருவினுடைய பார்வை சனியுடைய தாக்கத்தை தீர்க்கும் அப்படின்னு வந்துடலாம். 12இல் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய 10, 11க்கு உடையவர். தொழில் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு பண வருவாய் வேணும், என் ரொட்டீன் லைஃப் நல்லா இருக்கணும், என்னுடைய கோலை அச்சீவ் பண்ணணும்னா நிறைய தான தர்மங்களில், சோஷியல் ஆக்டிவிட்டீஸில், உங்களை சர்வீஸில் உங்களுடைய செயல்பாடு அதிகமாக இருக்கட்டும். உங்களுக்காக பைசா இல்லையா, உடல் உழைப்பையாவது போடுங்க. ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி, ஃபினான்ஷியலி உங்களுடைய உதவிக்கரம் நீட்டும் பொழுது இறைவன் ஓடோடி வந்து உங்களை அரவணைத்துக் கொள்வான்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, நல்ல ஒரு திருமண வாழ்க்கைகள்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் வருட ஆரம்பத்திலேயே கொடுப்பது, அந்த நல்ல சுபகாரியங்கள்லாம் முயற்சி பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு நேரம் அதிகமாக தொழிலுக்கு செலவிடுவதெல்லாம் இந்த காலகட்டம் பார்க்காதீங்க. உழைப்பில் உங்களுடைய கவனம் சிறப்பாக இருக்கட்டும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் முன்னேற்றம், நலன் முன்னேற்றம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் இந்த காலகட்டம் நல்ல கல்வி இருக்கும். போர்டு எக்ஸாம்லாம் அருமையாக இருக்கும். உங்கள் விருப்பப்பட்ட கல்வியே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். ரிலேஷன்ஷிப்லலாம் இருக்கோமா, பேசி வீட்டில் சம்மதம் வாங்கிடலாமான்னா அருமையாக வாங்கிடும் மேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கொஞ்சம் வந்து ஒவ்வொரு காரியத்திலையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டா மேசத்தை அழித்து கொள்ள ஆளே கிடையாது. மேஷம் என்றுமே மேன்மை. இப்போ இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு தண்டலம் அடுத்த பேரம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிங்கபுரம், அதில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வணங்கும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான ஏற்றங்கள் மாற்றங்கள் உண்டு. ஞாயிறுதோறும் வழிபடுங்க. இல்லை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நரசிம்மரை வழிபடும் பொழுது உங்களால் முயன்றதை அங்கே வாங்கி கொடுங்க. உலர்பழங்களாக வாங்கி கொடுத்துருங்க. ஒரு கல்கண்டு, ஒரு முந்திரி, திராட்சை இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் நரசிம்மரை வந்து பார்த்து ஒரு சல்யூட் போட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த 12 மாதங்களும் உங்களுக்கு மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்துருவாரு. சனிக்கிழமையில் ஒரு அன்னதானம் பண்ணிவிடுங்க, மத்தியானம் 1 to 2. இன்னும் உங்கள் வாழ்க்கையில் அமோகமான பலன்களை அள்ளிக்கொள்ளலாம். மேஷ ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.